ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: உஹது போர் தினத்தன்று உறுப்புகள் சிதைக்கப்பட்ட நிலையில் என் தந்தையின் உடல் கொண்டு வரப்பட்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னிலையில் வைக்கப்பட்டது. அவ்வுடல் மீது ஒரு துணி போர்த்தப்பட்டிருந்தது. அப்போது நான் சென்று அத்துணியை நீக்கி என் தந்தையை பார்க்க விரும்பினேன். எனினும் என் சமூகத்தார் என்னை தடுத்து விட்டனர். நான் மீண்டும் சென்று துணியை நீக்க முனைந்தேன். மீண்டும் என் சமூகத்தார் என்னை தடுத்து விட்டனர். அப்போது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரேதத்தை தூக்கும்படி கட்டளையிட்டார்கள். பிரேதம் தூக்கப்பட்ட போது ஒரு பெண் சப்தமாக அழுவதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் அந்த பெண் என்று கேட்டார்கள். அம்ரு பின் ஹராம் அவர்களின் மகள் என்றோ அல்லது அம்ருடைய சகோதரி என்றோ கூடியிருந்தோர் கூறினர். அப்போது நபி அவர்கள், நீ ஏன் அழுகிறாய் அல்லது நீ அழ வேண்டாம் என்று கூறிவிட்டு, பிரேதம் தூக்கப்படும் வரை வானவர்கள் தங்களின் இறக்கைகளை விரித்து அதற்கு நிழல் கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்று கூறினார்கள். சஹீஹுல் புகாரி 1293.